அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு வீடியோன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இப்ப online ல வந்து நம்ம பாத்தீங்கன்னா நிறைய வந்து பார்ப்போம், நிறைய பொருட்களை வந்து வாங்கணும்னு நமக்கு ஆசை இருக்கும். எனக்குமே அது மாதிரி தோணி இருக்கும். ஆனா வந்து மனசை வந்து நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். பாக்குறது எல்லாத்தையும் நம்ம வாங்கக்கூடாது, எது யூஸ்ஃபுல்லோ அதை மட்டும் தான் வாங்கணும் அப்படின்னு. நிறைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணும்போது சண்டை வருதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம பொருட்களை வந்து நிறைய செலவு பண்றதுதான். அதாவது காசை வந்து நம்ம செலவு பண்ணி நிறைய பொருட்களை வாங்கி அந்த பூஜையை வந்து பண்ணும்போது அந்த வீட்டோட பொருளாதார சூழ்நிலை, நம்ம கணவரோட வருமானம், இது எல்லாத்தையும் யோசிச்சு நம்ம வந்து பண்ணணும். அதே மாதிரி கடவுள் வந்து எளிமையை தான் விரும்புவாரே தவிர ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாரு. என்னுடைய பூஜை ரூம் வேணா ஆடம்பரமா இருக்கலாம், நான் பண்ற பூஜைகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையா தான் இருக்கும். நான் என்ன பொருள் கிடைக்குதோ அதை வச்சுதான் நான் பூஜை பண்ணுவேன். நேத்து கூட சங்கடகர சதுர்த்தி பூஜைக்கு நான் என்கிட்ட பூவே இல்லை. ஒரு பத்து ரூபாய்க்கு வந்து பூ வாங்கிட்டு வர சொன்னேன். செவந்தி பூ வந்து ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து ஸ்கூலுக்கு யோகிக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற போதே வந்து பாத்தீங்கன்னா அருகம்புல் இருக்கும் வீட்டு பக்கத்துல. மழை பெஞ்சனால நல்லா வந்து அருகம்புல் முளைச்சிருந்துச்சு. அதை பறிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் எருக்கம்பூ செடி நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கு, அதை பறிச்சுட்டு வந்தேன். அதே மாதிரி செவ்வரளியும் இருக்கு, அதையும் நான் பறிச்சுட்டு வந்தேன். உங்க வீட்டு பக்கத்துல என்ன பூக்கள் வந்து இருக்கு, சாமிக்கு சாத்துற மாதிரி பூக்கள், செம்பருத்தி பூ வந்து சில வீட்டுல வந்து பூக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம யோசிச்சு நமக்கா நமக்கு வந்து என்ன முடியுமோ நம் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பூஜையை வந்து பண்ணணும். மத்தவங்களை பார்த்து நம்ம அது மாதிரி பூஜை பண்றதுங்கிறது காப்பி பேஸ்ட் ஆயிரும். நம்ம வீட்டுல இப்ப ஒருத்தவங்க பூஜை பண்றாங்க அப்படின்னா இந்த பூஜையை இந்த நேரத்துல பண்ணணுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அந்த பூஜையை வந்து நம்ம விருப்பப்படி நம்ம வீட்டுல இருக்க பொருளை கொண்டு நம்ம எப்படி வந்து வழிபாடு செய்யலாங்கிறத நம்ம தான் யோசிக்கணும். சோ அதை பத்தின வீடியோ பதிவு தான் இது. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நான் எப்படி வந்து சிக்கனமா வந்து என்னோட பூஜை பொருட்களை எல்லாம் organaize பண்றேன், அந்த organaize பண்றதையும் வந்து பாத்தீங்கன்னா online ஷாப்பிங்லாம் பண்ணாம எப்படி எளிமையா வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கறதான் காட்ட போறேன். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். பூஜை பண்றோம் அதெல்லாம் வந்து அடுத்த விஷயம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வீடு வந்து சுத்தமா இருக்கணும். முதல்ல நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து வீட்டை வந்து organaize பண்ண நம்ம கத்துக்கணும். அது மட்டும் இல்லாம வச்ச பொருள் வச்ச இடத்துல இருந்தாலே நமக்கு பாதி டென்ஷன் வந்து வீட்டுல இருக்காது. துவைச்ச துணியை எல்லாமே எடுத்து இந்த மாதிரி ஆங்கர் வந்து நான் வந்து வாங்கி வச்சிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் என்னோட ஷால் எல்லாத்தையும் வந்து இப்படி வந்து எல்லா ஷாலையும் ஒரு ஒரு ஆங்கர்ல ஒரு நாலஞ்சு ஷால் வந்து ஆஹ் வச்சுட்டு அதை வந்து நான் bero ல வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுருவேன். இந்த மாதிரி bero இருக்கனால எனக்கு இது வசதியா இருக்கு. ஏன்னா கீழேயும் நான் துணி அடுக்கிக்கலாம். ஷால் வைக்கிறது தனியா அடுக்கிற தேவையில்ல, இந்த மாதிரி மாட்டி விட்டாலே போதும். நம்ம ஜென்ஸ்லாம் வந்து சட்டை, அதே மாதிரி நம்மளோட டாப்ஸ் இது மாதிரி கூட நம்ம மாட்டி விட்டுக்கலாம். இது மாதிரி வைக்கும் போது எனக்கு ஈஸியா இருக்கு எடுக்கிறதுக்கு. அதே மாதிரி நம்மளோட இன்னர்ஸை வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மாத்தணும்னு சொல்றாங்க. கண்டிப்பா அது வந்து நல்லாவே இருந்தாலுமே ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மாத்திரணும். இல்லைன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம என்னோட பீரியட்ஸ் ஆகும்போது நான் யூஸ் பண்ற இன்னர்ஸ் தனியாகவும் ரெகுலர் யூஸ்க்கு நான் யூஸ் பண்றதையும் தனித்தனியா தான் எப்பவுமே வைப்பேன். அதோட மட்டும் இல்லாம என்கிட்ட இருக்க nighty இது ஒண்ணுதான், அந்த சிகப்பு கலர் nighty மட்டும் தான் என்கிட்ட இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பழசா போயிடுச்சு. இது எதுக்காகனா நான் என்னைக்காவது நான்வெஜ் வந்து அலசணும் அப்படின்னா இந்த நைட்டியை போட்டு தான் நான் வந்து அலசுவேன். மத்தபடி நான் வந்து night suit இந்த மாதிரி வந்து பழைய டாப்ஸ், அந்த பிளாசா பேண்ட் இந்த மாதிரி போட்டு நான் மேல மேல டாப்ஸ் போட்டு தான் வீட்லயுமே நான் இருப்பேன். ஏன் அப்படின்னா nighty போடும்போது எனக்கு வந்து அது ஒரு நெகட்டிவிட்டியை உருவாக்குற மாதிரி எனக்கு ஒண்ணு தோணுது. அது மட்டும் இல்லாம அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளே நம்மளே ப்ரெசண்டா வந்து வச்சுக்கிறது வச்சுக்காத மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருக்கு. அதனால வந்து nighty வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதுவுமே ஒரு காரணம் நான் வந்து உடம்பு வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைச்சதுக்கு. ஏன்னா nighty போடும்போது நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி ஒரே சைஸா தான் தெரியும். ஆனா நம்ம வேற வேற ட்ரெஸ் போடும்போது தான் நம்மளுடைய உண்மையான பாடி ஸ்ட்ரக்சர் அது வந்து கரெக்டா தெரியும் நமக்கு, எப்படி வந்து நம்ம உடம்பு வந்து வெயிட் போடுது அப்படிங்கிறது. அதனாலேயே நான் வந்து nighty அவாய்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த clip, இந்த பேண்டு இது எல்லாமே வந்து நான் வந்து தனியா ஒரு டப்பாலாம் போட்டு வைக்க மாட்டேன். பழைய அட்டை பாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி அந்த செலோடேப் போட்டு அடியில ஒட்டி வச்சுட்டேன்னா அந்த bero ரேக்ல வந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நின்னுக்கும். அதுல வந்து நான் வந்து சீப்பு, என்னோட ரப்பர் பேண்டு, அதுக்கப்புறம் clip வந்து சைட்ல வந்து bero சைட்ல ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அதுல வந்து மாட்டி விட்டேன் அப்படின்னா டக்குன்னு நான் வந்து மேட்சிங்க்கா நான் டக்குன்னு அந்த சாரிக்கு இந்த clip அப்படின்னு நான் எடுத்துக்குவேன். ஸோ இதனாலேயே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் டெய்லி வந்து பாத்தீங்கன்னா மேட்சிங்கா வளையல் போடுறேன், clip போடுறேன்னு நினைப்பாங்க. அதை நான் ஈஸியா நான் organaize பண்ணிக்கிறதுனால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஈஸியா இருக்கு. அதே மாதிரி இந்த சாரீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளான சாரீ, ஆனா ரொம்ப கிராண்டா இருக்கும் கட்டினா. இது எனக்கு கிஃப்டா தான் வந்துச்சு. ஆனா யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறத மறந்து போச்சு. இதோட உள் முந்தானை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வந்து பத்தாம இருந்தது. அதனால உள் முந்தானை வந்து துணி வச்சு கொடுத்து அதுக்கப்புறமா இந்த சாரியை வந்து நான் வியர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு மேட்சிங்கா வளையலும் வாட்சும் வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா என் பையன் வந்து இப்ப வாட்ச் கட்டுறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்குது. வாட்ச் ஏன் கட்டுறேன் அப்படின்னா வீட்டுல இருந்தாலுமே முதல்ல நான் சின்ன வயசுல வாட்ச் கட்டிட்டு தான் இருப்பேன். இப்போ வந்து ஏன் அப்படி கட்டுற கட்டாம கொஞ்ச நாள் விட்டுட்டேன். அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அப்பா வந்து வாட்ச் கடை தான் வச்சிருந்தாங்க. அப்புறம் அவர் நினப்பாவே வருதுன்னு சொல்லிட்டு நான் வாட்சே வந்து கட்டாம இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என் பையன் ஏன்னா ஆபீசர் அம்மா வாட்செல்லாம் கட்டிட்டு போறேன்னு அன்னைக்கு ஒரு நாள் இன்டர்வியூ போகும்போது சொன்னான். ஆமாண்டா நான் வந்து ஆபீசர் தான்டா, நான் ஹோம் மேக்கர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து நீ சொன்னதுக்காகவே இனிமே நான் வாட்ச் கட்ட போறேன்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து நான் வாட்ச் கட்டிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ நம்மளை நம்மளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகா ஒரு கான்பிடண்டா வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வச்சுக்கிறதேங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதுவே நமக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாமி ரூம் வந்து கிளீன் பண்றதுக்காக நான் வந்துட்டேன். சாமி ரூம்னா மேலே இல்ல, அது எப்பவுமே வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை கிளீன் பண்ணிடுறேன். ஏன்னா சாமி நம்ம மாத்தி மாத்தி வைக்கிறனால எடுத்து பூஜை பண்றோம் அப்படிங்கறனால எடுத்துருவேன். ஆனா கீழே இருக்க அந்த organaize பண்ற பொருட்கள் எல்லாமே ரொம்ப நாள் ஆச்சு கிளீன் பண்ணி, திரி எல்லாமே வந்து அந்த டப்பால வந்து கரெக்டா எடுத்து வைக்கணும், என்ன பொருள் இல்லை அப்படிங்கிறத பாக்கணுங்கிறதுக்காக நான் வந்து organaize பண்றதுக்கு ஆரம்பிச்சுட்டேன். இந்த விரலி மஞ்சள், ஆஹ் வாராகி அம்மனுக்கு போற விரலி மஞ்சள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பழசாயிடுச்சு அப்படின்னா, உதிர்ந்து போகுது அப்படின்னா அதை எடுத்து ஒரு டப்பால வந்து போட்டு வச்சிருப்பேன். இப்போ வந்து ஒரு பானையில போட்டு வச்சிருக்கேன். அந்த பானையில வந்து நம்ம கொஞ்சம் சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம மில்லுல கொடுத்து அரைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து வாச தெளிக்கலாம், அந்த மஞ்சளை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே இருக்கான்னு ஒரு செக் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து நெல் வந்து நான் எப்பவுமே வச்சிருப்பேன், குலதெய்வ பானைக்கு போடுறதுக்கு நெல். அதே மாதிரி ஏதாவது ஒரு கலசம் வைக்கிறோம் அப்படின்னா அதை பரப்பி, இந்த நெல்லை பரப்பி தான் வந்து மேல வந்து கலசத்தை தான் வைப்பேன். ஸோ வந்து அது மாதிரி வந்து விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் இது எல்லாமே சாமிக்கு பயன்படுத்தின எல்லாமே ஒரு டப்பால போட்டு ஒரு கவர்ல போட்டு வச்சிருக்கேன். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம போய் அரைச்சிக்கலாம். ஸோ அதனால வந்து எனக்கு நான் போனதுல அப்படிதான் அரைச்சிருந்தேன். அதை கூட நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அம்மனுக்கு சாத்தின விரலி மஞ்சளை வந்து நான் வந்து இப்படி பயன்படுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாச தெளிக்க வச்சிருந்தேன். ஒரு மூணு மாசம் அந்த வாச தெளிக்கிறதுக்கு அந்த மஞ்சளை தான் நான் வந்து பயன்படுத்தினேன். ஸோ இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். அதனால வந்து இதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. நம்ம சாமிக்கு போடுற பூவை வந்து காய வச்சு கூட சாம்பிராணி எல்லாம் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரிதான் இதுவுமே. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இந்த திரிசூர்ணம், நாமக்கட்டி இது எல்லாமே அடுத்த மாசம் தேவைப்படும். புரட்டாசி மாசம் வந்துருச்சுன்னா இது எல்லாமே கண்டிப்பா தேவைப்படும். சனிக்கிழமையானா கண்டிப்பா திரிசூர்ணம் வைக்காம நான் இருக்க மாட்டேன். ஸோ புரட்டாசில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும் வைக்கிறதுக்கு. அப்புறம் வசம்பு, இது இருக்கிற இடத்துல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நல்லது மட்டும்தான் இருக்கும், நேர்மறையான ஆற்றல் இருக்கும். நவதானியம் இது எல்லாமே வந்து முத வாங்கினது. இந்த நவதானியம்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பச்சரிசி தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அன்னபூரணி சிலைக்கு நம்ம நவதானியத்தை கூட வச்சு வைக்கலாம். அதே மாதிரி வாராகி அம்மனுக்கும் நவதானியத்தை பரப்பி அது மேல ஒரு அகல் விளக்கு வந்து ஏத்தலாம், ரொம்ப நல்லது. நவதானியம் அப்படிங்கும் போது இல்ல நவகிரகங்கள் வந்து இருக்கிற அவங்களோட தானியத்தை குறிக்கிறதா. சோ அது மேல நம்ம வந்து ஒரு அகல் விளக்கு ஏத்துறதுங்கிறது நவகிரகங்களுக்கும் நம்ம வந்து ஏத்துறதா தான் அர்த்தம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி, பால் சாம்பிராணி, அதுக்கப்புறம் இந்த நவகிரக தோஷம் நீக்கிறதுக்கான தனியா ஒரு சாம்பிராணி வாங்கியிருந்தேன் இப்ப ரீசெண்டா. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு டப்பால கொட்டி வைக்காம அப்படியே இருந்துச்சு. அப்புறம் இந்த குட்டி குட்டி வளையல் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பூஜா ஸ்டோர்ல தான் வந்து வாங்கியிருந்தேன், அங்கேயே கிடைக்கும். இதை வந்து நான் online shop லயும் வாங்கலாம், இல்ல நம்ம பூஜா ஸ்டோர் பக்கத்துல இருக்க கடையிலயும் கிடைக்கும். இதை வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அம்பாளுக்கு எப்படி குங்கும அர்ச்சனை பண்றோமோ அதே மாதிரி வளையல் அர்ச்சனையும் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. வாராகி அம்மனுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு, சமயபுரம் மாரியம்மனுக்கு, யாருக்கு வேணாலும் வெள்ளிக்கிழமையானா நீங்க வளையல் அர்ச்சனையும் பண்ணலாம். ஏன்னா கண்ணாடி வளையல் அப்படிங்கிறதும் மங்களத்தை நமக்கு குறிக்க கூடாது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த பா இந்த இதுல எல்லாமே organaize பண்ணிருக்க எல்லாமே இது வந்து பழைய அஞ்சரை பெட்டி, இந்த பிளாஸ்டிக் அஞ்சரை பெட்டி, அதுக்கப்புறம் அந்த சில்வர் அஞ்சரை பெட்டி, இது எல்லாமே நான் வந்து சமையலுக்கு முதல் யூஸ் பண்ணது. எனக்கு கிரகப்பிரவேசத்தப்ப பித்தளை அஞ்சரை பெட்டி வந்ததுக்கு அப்புறம் அதுல வந்து நான் வந்து ஜாமான மளிகை ஜாமானை கொட்டி வச்சுட்டு அந்த பாத்திரத்தை எடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் அஞ்சரை பெட்டியில தான் வந்து நான் வந்து organaize பண்ணி ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பஞ்சகவ்ய விளக்கு. இதுல எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் online ல organaize பண்றதுக்காக எந்த ஒரு பொருளையும் நான் வாங்கல. இந்த பச்சை கற்பூரமே வந்து ரொம்ப கம்மியா தான் வாங்குவேன். கலசப்பொடி, இது மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கம்மி கம்மியா வாங்கி வச்சுக்குவேன். அது முதல் தீர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம காசு இருக்கும்போது நம்ம வாங்கிக்கலாம். என்ன பூஜை பண்றோமோ அதுக்கு நமக்கு மெயினா வந்து பூவும் எண்ணெயும் வந்து கண்டிப்பா இருக்கணும். அதனால எண்ணெயும் அந்த சூடம், ஊதுபத்தி இதெல்லாம் கரெக்டா வச்சுக்குவேன். சூடம் வில்லைகளே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா தான் வாங்குவேன் சைஸ். அதே மாதிரி ரொம்ப ஈஸியா கரையிற மாதிரி ஒரிஜினலா தான் பார்த்து வாங்குவேன். சில இதுகெல்லாம் ரொம்ப நேரம் எரியும், மெழுகு மாதிரி ஆயிரும். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இது மாதிரி சின்ன சின்னதா வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பூஜை பண்றதுக்கு, நம்ம டெய்லி பண்றதுக்கு இந்த மாதிரி சின்ன வில்லைகளே போதும். பெருசா வாங்கி நம்ம வந்து அந்த கற்பூரத்தை வந்து நம்ம முழுசா வந்து எரிய விடணும்னு அவசியம் இல்லை. சின்னதா வாங்கி அதை வந்து முழுசா நம்ம வந்து இறைவனுக்கு வந்து சமர்ப்பிச்சாலே போதும். அதே மாதிரி தீப்பெட்டி, அதே மாதிரி திரி பவுடர் டப்பா, இது எல்லாமே நெய் டப்பா தான். நெய் வாங்கும் போது ஃப்ரீயா கொடுத்த இந்த ஜார் தான். அதுக்கு முன்னாடி ஏதாவது பிளாஸ்டிக் டப்பா இருந்துச்சு அப்படின்னா அதுலதான் போட்டு வச்சிருந்தேன். அந்த இந்த டப்பா வரவும் அந்த டப்பா தூக்கி நான் வந்து பழைய பாத்திரக்காரங்களாம் வராங்க பாத்தீங்களா, பாத்திர பழைய பாத்திரத்தெல்லாம் போட்டு நம்ம எடுப்போம் பாத்தீங்களா, அவங்க கிட்ட போட்டோம்னா பத்து ரூபா இருபது ரூபா கொடுப்பாங்க. நம்ம விற்கிற நம்ம கொடுக்குற பிளாஸ்டிக் ஏன்னா அவ்வளவுதான் நம்ம வீட்டுல குப்பையே இருக்கும். ரொம்ப வந்து ஹெவியான இப்பெல்லாம் சேர்க்கறது கிடையாது. அதனால இந்த டப்பால இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வீட்டுல மொத யூஸ் பண்ணது, அதுக்கு பதிலா இப்ப கிச்சனுக்கு வேற பொருள் வாங்கியிருக்கேன் பாத்தீங்களா, அந்த டப்பாவை எடுத்து இதுல வந்து யூஸ் பண்ணி வச்சுக்குவேன். இதுலதான் முத எண்ணெய் வச்சிருந்தேன். இந்த டப்பா வந்து லீக் ஆகுது அப்படிங்கறனால அது வந்து கேண்டில் வந்து போட்டு வச்சிருக்கேன். இந்த கேண்டில் வந்து நான் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா பீரியட்ஸ் டைம்ல நம்ம வந்து விளக்கேற்ற முடியாது இல்லையா, அப்ப வந்து ஒரு கேண்டிலாவது வீட்டுல வந்து ஏத்தி வைக்கலாம் சின்னதா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா வாங்கினேன். அப்புறம் வந்து கல்கண்டு வந்து நம்ம ரொம்ப வந்து நெய்வேத்தியம் பண்ண முடியல, எதுவும் எமர்ஜென்சி சாமிக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த டைமண்ட் கல்கண்டை கண்டிப்பா நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இதெல்லாம் வந்து பத்து ரூபா தான் நமக்கு. அந்த பாக்கெட்டை வாங்கி வச்சுன்னா நீங்க வந்து ஒரு மாசத்துக்கே நீங்க வந்து நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கல்கண்டு வாங்கி வச்சாச்சு. சாமிக்கு வஸ்திரம், அப்புறம் வந்து வெள்ளி விளக்கு இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு டப்பால தான் போட்டு வச்சிருக்கேன். அட்டைப்பெட்டியில பித்தளையும் வெள்ளியும் தனியா வந்து ஒரு அட்டை டப்பிலையும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஃப்ரிட்ஜு நான் மொத வச்சிருந்த ஃப்ரிட்ஜுக்கு ஃப்ரீயா கொடுத்த டப்பா தான், அதுலதான் வந்து organaize பண்ணி வச்சிருக்கேன். நமக்கு வந்து இந்த ரொம்ப வந்து online ல பார்த்துட்டு இந்த டப்பாலாம் வாங்கி அழகழகா கலர்ஃபுல்லா இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம organaize பண்ணி நீட்டா இருந்தா போதும். இது வந்து நான் கோயிலுக்கு கொண்டு போற கூட. அதே மாதிரி இது வந்து எனக்கு வந்து குத்து விளக்கு பூஜாப்ப இந்த கூடை வந்து ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோல அச்சு இதெல்லாம் வந்து நான் போட்டு வச்சிருக்கேன். இப்ப நீங்க பார்த்ததுல எதுவுமே நான் வந்து online ல வாங்கின பொருள்கள் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஜாதக நோட்டையும் வந்து குலதெய்வ கோயில்ல கொடுக்குற அந்த மஞ்சள் பையில தான் வந்து போட்டு சாமி ரூம்ல தான் நான் ஜாதகத்தை வச்சிருப்பேன். இப்படிதான் வந்து organaize பண்ணி வச்சிருக்கேன். இது தீர தீர நான் அதுல போட்டுக்குவேன். அதே மாதிரி சாம்பிராணி கப் சாம்பிராணி ஒரு டப்பால போட்டு வச்சுக்குவேன். எல்லாமே நம்ம யூஸ் பண்ண பிளாஸ்டிக் டப்பா தான். பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து இது யூஸ் பண்ண ரொம்ப நாள் ஆச்சு, பழசா போயிடுச்சு, ரொம்ப எண்ணெய் பிசுக்கு ஆயிடுச்சுன்னா இதை நான் வந்து பிளாஸ்டிக் காரங்கள்ட்ட போட்டுட்டு அதுக்கப்புறம் வேற ஏதாவது டப்பா நம்ம யூஸ் பண்ணிருப்போம்ல கிச்சன்ல, அதுல ஏதாவது வேஸ்டா கிடக்கு, இல்ல நம்ம ஏதாவது பார்சல் வாங்கியிருப்போம், அதுல வந்து ஒரு டப்பா வரும் பாத்தீங்களா, அதுலதான் வந்து நான் பாத்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. மத்தபடி அனாவசியமா எந்த ஒரு பொருளையும் நான் வாங்குறது கிடையாது. நம்மளுடைய வீட்டுல இருக்க கணவருக்கும் சரி, நம்ம கும்பிடுற சாமிக்கும் சரி, நம்ம வந்து ரொம்ப வந்து ஆடம்பரமா வந்து செஞ்சோம் அப்படின்னா வீட்டுக்காரங்களை விட சாமியே வந்து கோவப்படும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுடைய பெண்களுக்கு வந்து பெரிய ஒரு பெரிய பலம் என்ன அப்படின்னா வர வருமானத்தை வச்சு எப்படி சிக்கனமா செலவு பண்றாங்க, கடன் வாங்காம இருக்காங்க, ஆடம்பரம் இல்லாம எப்படி அமைதியா வந்து குடும்பத்தை நடத்துறாங்களோ அவங்களதான் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்குமே பிடிக்கும். எந்த வீட்டுல பணம் காசு இருக்கோ அங்க வந்து லட்சுமி வரமாட்டாங்க. எந்த வீட்டுல மன நிம்மதியோட சந்தோஷமா அமைதியா இருக்காங்களோ அங்கதான் மகாலட்சுமி வருவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு மகாலட்சுமி தாயாரே அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அதனால வீட்டுல நம்ம சண்டை சச்சரவெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நிம்மதியும் இருக்காது, சாமியுமே அங்க இருக்காது. அதான் நிதர்சனமான உண்மை. சோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆடம்பரத்தை விரும்பாம ரொம்ப அமைதியான முறையில அன்பான முறையில நீங்க வந்து இறைவனை வணங்குங்க. அது கடவுளுக்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய கணவருக்கும் சரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம கேட்காமலே அவங்க எல்லாத்தையும் வாங்கி தருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி.